தாம் கைது செய்யப்பட்டதற்கும் விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த காவல் உத்தரவுக்கும் எதிராக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி மேல் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். கைது மற்றும் காவல் உத்தரவு இரண்டும் சட்டவிரோதமானது என்று கெஜ்ரிவால் தமது மனுவில் வலியுறுத்தியிருக்கிறார். எனவே தம்மை காவலிலிருந்து உடனடியாக விடுவிக்குமாறு அவர் கோரியிருக்கிறார். முன்னதாக தம்மை அமலாக்கல் முகவரகம் கைது செய்ததை எதிர்த்து அவர் உயர் நீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்த போதும் பின்னர் அதனை திரும்பப் பெற்றுக் கொண்டார். டெல்லி மதுவரி கொள்கை தொடர்பில் ஊழல் இடம்பெற்றதாக கூறி கெஜ்ரிவாலுக்கு விசாரணைக்கான அழைப்பு ஒன்பது தடவைகளாக அனுப்பப்பட்ட போதும் அவர் அதனை நிராகரித்தார். இதனையடுத்து அமலாக்கல் இயக்குநரகம் அவரை கைது செய்தது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரின் உதவியாளராக கருதப்படும் நீலக்கண் பையன் என்று அழைக்கப்படும் ராகவ் சதா இலக்கு வைக்கப்படலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவரின் இருப்பிடம் குறித்தும் பிரித்தானிய தொழிற்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரீத் கே கில்லுடன் அவர் மேற்கொண்ட சந்திப்பு குறித்தும் பாரதிய ஜனதா கட்சி கேள்வி எழுப்பியிருக்கிறது. அவர் இந்தியாவின் பிரிவினைவாதத்துக்காக வாதிடுவதாக பாரதிய ஜனதா குற்றம் சுமத்தியுள்ளது. மதுபான கொள்கை வழக்கில் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் டெல்லி மக்களுக்கு கெஜ்ரிவாலின் செய்தி ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில் இந்தியாவை பலவீனப்படுத்தும் சக்திகளை கண்டறிந்து தோற்கடிக்க வேண்டியதன் அவசியத்தை கெஜ்ரிவால் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில் கெஜ்ரிவாலின் இந்த கூற்றுக்கு பதிலளித்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தொழில்நுட்ப குழு தலைவர் அமித் மாளவியா மார்ச் எட்டு முதல் லண்டனில் இருக்கும் ராகவ் சதாவின் செயற்பாடுகள் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரித் கே கில்லுடன் சதாவின் தொடர்புகள் குறித்தும் மாளவியா கவலை வெளியிட்டிருக்கிறார். பிரிவினைவாதம் மற்றும் சமூக ஊடகங்களில் இந்திய எதிர்ப்பு உணர்வுகளை ராகவ் சதா ஊக்குவித்து வருகிறார் என்றும் பாரதிய ஜனதாவின் தொழில்நுட்ப குழு தலைவர் அமித் மாளவியா குற்றம் சுமத்தியிருக்கிறார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஜெர்மனி நிலைப்பாட்டுக்கு இந்தியா எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ள ஜெர்மனியின் துணை தூதுவர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு ராஜதந்திர ரீதியில் அவரிடம் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பக்கச்சார்பற்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் கைது குறித்து ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சகம் எடுத்த நிலைப்பாட்டை கண்டித்து இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இது இந்திய நாட்டின் நீதித்துறை செயற்பாட்டில் ஜெர்மன் தலையிடுவதற்கு சமம் என்று இந்திய அமைச்சகம் துணை தூதரிடம் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இந்திய நீதித்துறையின் சுதந்திரத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் இந்தியா குறிப்பிட்டிருக்கிறது. எதிர்வரும் மக்களவைத் தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பில் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த முடிவு மகிழ்ச்சியானதாக இல்லை என்று மனிதநேய கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் congress கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதில் திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஒரு தொகுதிகளில் களமிறங்கியுள்ளது. மீதமுள்ள பத்தொன்பது தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தேர்தலில் மனிதநேய கட்சி சார்பில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு இடம் கேட்கப்பட்டது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் மனிதநேய மக்கள் கட்சிக்கு தொகுதி ஒன்றை வழங்க மறுத்துவிட்டார். இந்த நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்து தொகுதிகளில் congress கட்சி போட்டியிடுவதால் அதில் ஒரு இடத்தை இஸ்லாமியர் ஒருவருக்கு வழங்கி இஸ்லாமியர்களின் எண்ணத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஜவாஹிருல்லா congress தலைவர்களிடம் கோரியிருக்கிறார்.